ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி ஒன்றாம் முதல் நாள். எங்கள் ஊர் பட்டுக்கோட்டை பக்கத்தில் ஏனாதி கிராமத்தில் இருக்கிற காட்டு செல்லியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோவில் ரொம்ப சக்தியானது, ரொம்ப ஃபேமஸானதும் கூட. இங்கே வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டா கண்டிப்பாக நிறைவேற்றி தருவா செல்லியம்மன். இவங்க தான் மூலவர். மூலவர் வந்து ஊருக்குள்ளே இருக்கிறாங்க. இந்த கோவில் காட்டுக்குள்ளே இருக்குது. அதனால் இங்கே வந்து காளையோட சிலைகள் தான் வழிபாடு எல்லாம் நடக்கும். நம்ம கேட்டதை வந்து நிறைவேற்றி தரக்கூடிய தெய்வம். நியாயமான கோரிக்கை, நீதியான கோரிக்கையாக இருந்தால் நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும். என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். செல்லியம்மன் வந்து சக்தியானவ. எல்லாரையும் நல்லா வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் நல்லது நடக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். உலக நன்மைக்காகவும் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கிங்க. காட்டு செல்லியம்மன். இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து நடுக்காட்டு ஆயான்னு சொல்லுவாங்க. இந்த அம்மனை நடுக்காட்டு ஆயான்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் வந்து காளையோட சிலைகள் தான் அதிகமாக இருக்கும். ஆடி மாதம் திருவிழா இனிமேல் ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப விமர்சையாக நடக்கும். திருவிழாவுக்கு வந்து சிறப்பு பேருந்து எல்லாமே வந்து விட்டுருப்பாங்க. இதெல்லாம் குழந்தை வரம் கேட்டு தொட்டில் கட்டி போட்டிருக்கிறாங்க நண்பர்களே. ஆமாம், இதெல்லாம் பந்தல் போட்டு கொடுத்துருவாங்க. தண்ணி வசதியெல்லாம் கொடுத்துருவாங்க. அந்த பக்கம் பொங்கல் வைக்கிற இடம், முடி எடுக்கிற இடம், தண்ணி டேங்க் பாருங்க அந்த மூலையில் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க வேண்டிக்கிட்டாங்கன்னா ஆள் உருவம் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்புறம் கை முடியலை கால் முடியலைன்னா அதுக்கு வேண்டிக்கிட்டு கை கால் எடுக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப இங்கே ஃபேமஸ்.